ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு வெள்ளிக்கிழமை லீவு அப்படின்னு ஓனர் சொன்னாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு. சனி ஞாயிறு எப்போதுமே லீவு, வெள்ளிக்கிழமையும் லீவு. ஓகே, 3 நாள் லீவு அப்படிங்கிறதுனால நிஷாவை பார்க்க வந்தாச்சு வீட்டுக்கு. நிஷா அன்னதானத்துக்கு சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு வெஜ்ஜு மீல்ஸ் கொடுக்க போய் கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? அங்கே எல்லாமே வந்து சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு, சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு, தொட்டுக்க எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்னமோ. ஓகே, இன்றைக்கி இருந்துட்டு ஹாய் சொல்லு பாப்பா. இன்றைக்கி இருந்துட்டு நாளைக்கு இருந்துட்டு, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை கிளம்பிடுவேன். ஓகேங்களா? ஏன்னா திங்கக்கிழமை வேலை இருக்குது. ஸோ செம்ம என்ஜாய். 2 நாள் என்ன நிஷா, ஹாப்பி தானே?
ம்
எங்கள் தம்பி எங்கே?
பாத்ரூம் போயிருக்கான்.
தம்பி பாத்ரூம் போயிருக்காரு. அவர் வரவும் அவரையும் காமிக்கிறேன். ஓகே பாப்பா, இங்கே முடியா, இங்கே வா, இங்கே வா, எல்லாரும் ஹாய் சொல்லு. ஓகே, இன்னைக்கு மட்டும் இருந்துட்டு நாளைக்கு கிளம்பிடுவேங்க. நாளைக்கு மட்டும் இருந்துட்டு நாளை பொறுத்து கிளம்பிடுவேன். அப்படி தானே நிஷா?
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங், திங்கக்கிழமை மார்னிங் வேலைக்கு.
ஞாயிற்றுக்கிழமை மத்தியானமே கிளம்புனா தான் அப்புறம் நைட்டு போகலாம். அங்கே போய் படுத்து தூங்கிட்டு காலையில் வண்டி ஓட்டலாம். இன்னும் சட்டை கூட மாற்றலை, இப்படியே தான் வந்தாச்சு. போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெஷ்ஷாக போய் திங்கக்கிழமை.
அப்ப இப்ப வந்ததோட ஞாயிற்றுக்கிழமை தான் போய் பேச பாவிய.
இல்லை, இப்போ நான் குளிக்கணுங்க. ப்ரெஷ்ஷு வேறு எடுத்துகிட்டு வரல. நிஷாவோட ப்ரெஷ்ஷை போட்டு பல் விளக்கிட்டேன். ஆமாம், பல் விளக்கிட்டேன். நீ மறுபடியும் விளக்குவியா நீ?
நான் விளக்க மாட்டேன், அதோட உனக்கு கொடுத்துருவேன். நான் புதுசு வாங்கிட்டேன்.
பார்த்தீங்களா, நிஷாவோட ப்ரெஷ்ஷை எடுத்து நான் விளக்குவேனா, திரும்ப நான் கொடுத்தேன்னா அவள் விளக்க மாட்டாளாம்.
நான் புதுசு வாங்கிட்டேன்.
அவங்க புது வருஷம் வாங்குவாங்க.
அவங்க புது ப்ரெஷ் வாங்குவாங்களாம்.
வாங்குவாங்க. ஆமா. அப்ப யாராவது விளக்குன அதுல விளக்க முடியுமா? ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கி அன்னதானம் கொடுக்க போகிறா நிஷா. அது மத்தியானம் வீடியோ வரும், பாருங்கள்.
தர்ணிஷோட பர்த்டே வீடியோவும் வரும் இப்போ கொஞ்ச நேரத்துல, அதையும் பாருங்க.
ஆமாம், அந்த பர்த்டே வீடியோ நான் தர்ணிஸோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண வீடியோ, கேக்கு வெட்டினது எதுவுமே வீடியோ ஏற்றி உள்ள, அது எல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு
அதுதான்.
இந்த வீடியோ ஃபஸ்ட்டு வரும். ரெண்டாவது வீடியோ தர்ணிஸோட கேக் வெட்டுற வீடியோ வரும்.
அப்புறம் இன்னைக்கு யாரு அன்னதானம் கொடுக்க சொன்னாங்கன்னா அது வரும்.
ஆமாம், இல்லை இந்த வீடியோ வந்துடும். தர்ணிஸோட பர்த்டே வீடியோ சனிக்கிழமை அன்னைக்குன்னு அவனுக்கு அன்னதானம் கொடுக்கறது, கேக் வெட்டுறது ரெண்டுமே வந்துடும்.
ஆமா.
சரி தானே நிஷா? அன்னைக்கு தானே அவனுக்கு அன்னதானம் கொடுக்க போகிற?
ஆமா.
சனிக்கிழமை அன்னைக்கு தர்ணீஸுக்கு அன்னதானம். ஓகேங்களா? அது பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ, அன்னதானம் வீடியோ. நான் வந்துட்டார் பாருங்க தர. அவர் ஸ்மார்ட் வாட்ச் வச்சுருக்காரு, ஓடுறாரு, அங்கிட்டு ஓடி போயிட்டான். ஓகே, பாய் சொல்லு பாப்பா. பாய் சொல்கிறீ.
பாய்.
பாய் பாய் சொல்கிறேன்.
பாய்.
ஏய், உனக்கு ஹாப்பி பர்த்டே உனக்கு தானே விஷ் பண்ணாங்க, thank you சொல்கிறேன் எல்லாருக்கும். வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வெக்கம் வெக்கம் வெக்கம்.
நானும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்புறமா நிஷாவெல்லாம் அன்னதானம்லாம் கொடுக்குறதெல்லாம் பாருங்கள் வீடியோலாம். ஓகேங்களா? Thank you.